வணக்கம் நண்பர்களே, நாங்கள் திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள் எப்படியாண்டு இதில் எல்லா வித கொடியும் இருக்குது. அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். எப்படி அடைஞ்சு பாருங்கள், எல்லா நாட்டு கொடியும் இருக்குது. வித்தியாசமாக இருக்குது பார்க்கவே. வீட்டுக்கு முன்னால் இருக்குது. இப்போ நாங்கள் அவங்கண்ட வீட்டிலேருந்து நாங்கள் எங்கண்ட வீட்டுக்கு போகிறோம். அதை வேணும் எடுத்து தான் நாங்கள் ஃப்ரீவுக்கு எடுக்க வேணும். பாருங்கள், கம்மியன் ஒன்று முன்னுக்கு போகுது. மலையை பார்த்தீங்களா, வீடுகளை பாருங்கள் அப்படி இருக்குது. என்ன ஓட்டர் ரோட்டு ஏறையில் நாங்கள் ஓட்டர் ரோடு சோத்தி இருக்கலாம் எடுத்துட்டோம். மெக்னாஸ் பக்கத்தில் இருக்குது. இப்படியே நாங்கள் போய் கண்டு இருப்போம். இனி நாங்கள் வீட்டை போகிறது உங்களுக்கு காட்டுறோம். இப்படி இதில் ரோட்டு பிரியுது ரெண்டாக. நான் லவசாம் பக்கம் எடுத்துக்கண்டு போகிறோம், பின் பக்கம் நாங்கள் எடுத்துக்கண்டு போகிறோம். பாருங்கள், பச்சை பசையிலன்ட்டு இருக்குது. முதல் மழை பெஞ்சது, இப்போ மழை விட்டுருக்கு. நாங்கள் திரும்ப வீட்டை போய் கண்டிருக்கிறோம். சாதத்தான் மழை தூறுது, ஆனாலும் அப்போதை போல் இல்லை. இப்படியே பார்த்து கண்டு போவோம். பாருங்க எப்படின்ட்டு. இனி நாங்கள் மெயின் ரோட்டுக்கு ஏற போகிறோம். இப்படியே நாங்கள் இனி நேராகவே போவோம். பார்த்து கண்டு போவோம். இப்போ பாருங்க, இஞ்சால பக்கம் என்ன அழகாக இருக்கான்னு சொல்லி. அப்போது அங்கால பக்கம் வந்தாங்க, இப்போ இஞ்சால பக்கம் வந்துக்கிட்டுருக்குறோம். இதுவும் அப்படி தான், 2 ரோட் 3 ரோட் ஆகும். அதே போல் தான் பிரிகிறது. அப்படி அழகாக இருக்குது பாருங்க. நாங்கள் போய் கண்டிருப்போம். பாருங்க, பாலத்துக்கு மேலால் ஒரு நடந்து போய் கண்டிருக்கிறார் அங்கால ரோட்டுக்கு. பாருங்க, நல்லா மழை பெஞ்சு கண்டிருக்கு. பெரிய கம்மியங்கள் எல்லாம் சிலவாக போய் கண்டிருக்கு. என்ன முன்னுக்கு வாகனம் பிளாக் ஆகி கண்டிருக்கிறபடியாக எல்லா வாகனமும் ஸ்லோவாக போய் கண்டிருக்கு. பாருங்க எப்படி போய் கண்டிருக்கோம்னு. நல்ல மழையும் பெஞ்சு கண்டிருக்கு. இப்படியே நாங்கள் போவோம். பாருங்க, சிலவாக தான் போய் கண்டிருக்கு. இப்படியே பார்த்து கண்டு போவோம். பாருங்க, சுலத்தோன்னா நாங்கள் தாண்டுறோம். எங்கள் மகன் கார் ஓடுறார். சூப்பராக பாதுகாப்பாக தான் நாங்கள் போகிறோம். அவங்கண்ட வேகத்துக்கு ஏற்ற மாதிரி. நல்ல மழை தான் பெஞ்சு கொண்டிருக்கு. அப்படியே நாங்கள் எல்லாத்தையும் கம்மியும் எல்லாத்தையும் தாண்டி போய்க்கண்டிருக்கிறோம். அப்படியே பார்த்து கண்டு போவோம். எப்படி பாருங்கள் மலை இருக்குன்னு சொல்லி அழகாக பச்சை வெளியாண்டு தோட்டங்களுடன் இருக்குது. இப்படியே நாங்கள் வடிவை பார்த்து கண்டு போவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கம்மியோன்னு நாங்கள் இப்போ வளர்த்தி கண்டு போய் கண்டிருக்கிறோம். வாகனங்கள் எல்லாம் பாருங்க, அங்கால இஞ்சால எல்லாம் போய் கண்டிருக்கு. வாகனம் கூடத்தான் போகுது. அப்படியே நாங்கள் பார்த்து கண்டு போய் கண்டிருக்கிறோம். இதிலும் ரோட்டு திருத்தி கொண்டிருக்கணும் பாருங்கள். வாகனம் ஒரேஞ்ச் கலர் ரோட்டுக்கு உள்ளே தான் போகணும். வெள்ளை கூட விட்டுட்டு ஒரேஞ்ச் இப்போ இந்த திறவுக்காக போட்டிருக்கு. அதாவது ரோட்டு திருத்துறதுக்காக போட்டிருக்கு. நாங்கள் ஒரேஞ்சை கவர் பண்ணி தான் போகணும். அப்படியே போவோம் வாங்க. பாருங்க, இது ஒரு ஏரி எப்படியாண்டு பாருங்க. பெட்ரோல் டேங்க் போய் கண்டிருக்கு. அப்படியே பார்த்து கண்டு போவோம். அங்காலையும் போய் கண்டிருக்கு பெட்ரோல் டேங்க். இப்படியே நாங்கள் பார்ப்போம். ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போக போகிறோம். பெட்ரோல் டேங்க் எங்கே போகுதுன்னு தெரியல. அப்படியே பார்த்து கண்டு போவோம். எதுக்கு போகுதோ தெரியல. அப்படியே பார்த்து கண்டு போவோம். நேராக ரோட்டுகளை மாத்திரம் வெட்டி வெட்டி திருத்தி கண்டு இருக்கிறபடியாக கொஞ்சம் இதாக திருங்க. இப்போ நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போக போகிறோம். இதில் கொண்டே பார்க்கிங்கை விட்டுட்டு நாங்கள் ரெஸ்டாரண்ட் போக போகிறோம். இது நேராக போகிறபடியே பெட்ரோல் சைட்டு இந்த பெட்ரோலுக்கு இல்லை, நேராக போகுது. ஸோ இதில் காரை நாங்கள் பார்க்கிங் அடிச்சுட்டு போவோம் உள்ளுக்குள்ளே. வாங்கோ, ரெஸ்டாரண்ட்டை போய் எப்படியாண்டு எப்போ போய் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். மாஸ்ரே என்ற ரெஸ்டாரண்ட் தான் இது. இதுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படியாண்டு. பாருங்க, ஓட்ட ரோட்டு இறைச்சலை.
மாசே ரெஸ்டாரண்ட்டில் போய் நாங்கள் இப்போ கஃபே குடிக்க போகிறோம். அங்கால போய்
இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட் உள்ளே வந்துட்டோம். இதுதான். இப்போ நாங்கள் பாத்ரூம் போக போகிறோம் முதல். ஸோ அதுக்குள்ளே போகிறதுக்கு இதில் காசை போட்டு டிக்கெட்டை எடுத்துகிட்டு நாங்கள் போவோம். பாத்ரூம் பாருங்கள், வித்தியாசமாக சிம்பிளாக தான் இருக்குது. ஓட்டர் ரோட்டு பாத்ரூம். கையை பிடிக்க தண்ணி வரும். பேப்பர் இருக்குது, அதில் துடைச்சிட்டு இதுக்குள்ளே போடலாம். அதில் பாருங்கள், பேலன்ஸும் இருக்குது. இப்படியே நாங்கள் போவோம். இது இப்படியே பாருங்கள், லைனில் நின்று நாங்கள் சாமான்கள்.
Un café, s'il te plaît.
Café pour ici?
Ja.
Einmal?
Einmal.
Sie zahlen später bei der Shopkasse.
Ja.
Kaffee kommt gleich.
Nehmt ihr Kaffee sonst?
Merci. Merci.
Creme எடுத்திருக்கு. சுக்கம் ஒன்று.
ஏன்னா பொண்ணால் பொழுசும் வந்து நின்று கஃபே வாங்கிட்டு போய் இந்த மேசையில் இருக்கினோம். அவையலும் கஃபே பில்லும் முந்நூறு கொடுக்கட்டாம்.
கஃபேயை குடிச்சு பார்ப்போம். மாசையில் வந்து கஃபே எடுத்து நாங்கள் குடிக்கிறோம். எப்படி என்று குடிச்சு பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கஃபேயை குடிச்சிட்டு நாங்கள் போகிறோம். நாங்கள் போய் எங்களோட அத்தையை பார்த்துட்டு வந்து இதில் கஃபே குடிக்கிறோம். கஃபே குடிச்சிட்டு நாங்கள் இப்போ வீட்டை போகிறோம். போய் காசு அதெல்லாம் கொடுக்கணும். அங்கே கொண்டு இதில் கஃபேயை குடிச்சிட்டு பில் பே பண்ணுறது கடைக்குள்ளே போய் நாங்கள் போய் கடைக்கு போய் கொடுப்போம். 4 ரூபா 85 ஏதோ வந்தது. இதில் விலை அடிக்கல, டிக்கெட் கோட் பார் போல் தந்திருக்காங்க. அதை கொண்டு அங்கே கொடுத்து நாங்கள் இதண்டலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு சந்திக்கலாம் அடுக்கிறது எல்லா இதுவும் இங்கேயும் காஃபி அதுகள் எடுக்கலாம். காரில் போய். ஓகே, சாக்லேட் பாருங்க. ரெட் புல்லுன்ற 3 ரூபா 90. எல்லா ரெட் புல்லும் 3 ரூபா 90. நேற்று ஒரு ஆள் யூடியூப்பில் போட்டது விலை கூட வந்து ஜீரோவில். இது ஃப்ராங்க் விலை கூட தான், ஜீரோவாக நான் தெரியல. இங்கே நாங்கள் கேஸுக்கு வந்திருக்கோம். கேஸில் காசை கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே போகிறோம். இது பாருங்க, ஒரு ஃப்ராங்க் 50 சம் எல்லாமே இருக்குது.
அந்த கேள்வி.
இங்கே 50 சத்துக்கு தான்
ஆ, வேணுமா?
50 ஒன்று வாங்குவோமே, இது வாங்கி பார்ப்போம். 50 சத்தா.
இது பேப்பர்.
இங்கே ஹலோ, நாங்கள் பே பண்ணிவிட்டு நாங்கள் போகிறோம்.
சாரி.
சில்லற காசும் இருக்குது உள்ளுக்கு. பாருங்க, இப்படியே சிகரெட் எல்லாம் இங்கே இருக்குது, எல்லாமே இருக்குது. இதில் நாங்கள் இப்படி பாருங்க கடையை கேஸில் பே பண்ணிவிட்டு இப்படியே நாங்கள் வரோம். சிகரெட் எல்லாம் இருக்குது. சாப்பாடு விலை மலிவு 9 ரூபா. பரவாயில்ல, என்ன 9 ரூபா 50 சதம்.
எஸ்.
சின்ன பிள்ளைகளுக்கு கிண்டர் மெனு, அதாவது கிண்டர் மெனுன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு 9 ரூபா.
இப்படியே நாங்கள் போவோம். பாருங்க, சம்மர்ன்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் பிக்னிக் போல் சாப்பாடு வாங்கின்னு வந்து சாப்பிடலாம். வெளியிலையும் நாங்கள் வீட்டை இருந்து கொண்டு வந்து இப்படி சாப்பிடலாம். குப்பை தோப்பை கொத்தி தானுங்க இந்த கார். இந்த கார் மகன் எடுத்தது 0 கிலோமீட்டர் தான், பரவாயில்ல.
மாஷே ரெஸ்டாரண்ட். இப்போ கஃபே குடிச்சிட்டு நாங்கள் வீட்டை போய் கண்டு இருக்கிறோம். இது ஒரு பெட்ரோல் சைட் பக்கத்தில், கஃபே குடித்ததுக்கு பக்கத்தில் வாகனங்கள் நெருக்கமாக தான் இப்போ ஏறும். ஏன்னு சொன்னால் எல்லோரும் இந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் கஃபே குடித்து அதில் வர்றபடியாக அப்படியே அந்த இதால் ஏறி மேலுக்கு போகிறது கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் நாங்கள் போகணும். இப்போ நாங்கள் வேனை எடுத்து போய் கொண்டு இருக்கிறோம். இப்படியே பாருங்க எப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ இனி ஓட்டு ரூட்டில் ஏறிட்டோம். இப்படியே நாங்கள் போகிறோம், வேனை நோக்கி தான் போகிறோம். ஸோ அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் பச்சை பசையிலான்னு சொல்லி இப்படி இருக்குது. அப்படியே பார்த்துக்கன்னு நாங்கள் போவோம். மிக்ரோ கம்யூன் ஒன்று போகுது பாருங்க. எந்தெந்த கடையான் கம்யூன்கன்னு சொல்லி அந்த இதில் போட்டிருக்குது. எம் போட்டபடியாக மீக்ரோ கோப்பண்ட கோப்பண்ட எழுதும். மற்றதுகள் பெருசாக எழுதுறையில் சில சில அதாவது கம்பெனியால் ரோட்டு திருத்துமிடம் முடிஞ்சது. மகன் கார் ஓடி கொண்டு போகிறார். அவருக்கு இப்போ பள்ளிக்கூடம் இதாண்டபடியாக பரவாயில்லை. நீ 8ஆம் மாதத்துக்கு பிறகு இது பள்ளிக்கூடம் துவங்கிடும். அதுக்கு பிறகு கார் ஓடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். எங்கேயும் தூரம் போகிறேன்னு சொன்னால் கஷ்டம். பார்ப்போம். இன்றைக்கு அத்தையை போய் பார்த்தபடியாக ஓகே. பாருங்க, முன்னுக்கு போகிற கார் உண்டு ஏ போட்டு போகுது. அது பிரான்ஸ் கார். ஏ போட்டுன்னு சொன்னால் புதுசாக லைசன்ஸ் எடுத்தன்ற அர்த்தம். அவர்கள் ஒரு வருஷத்துக்கு கவனமாக போகணும். அதுக்காக ஏ போட்டு தான் போகிறது. பின்னுக்கு வர்றவைக்கு தெரியும் இது புது லைசன்ஸ்ன்னு சொல்லி. அதுக்காக அந்த சிச்சுவேஷன் அந்த சட்டம் ஃப்ரான்ஸில் இருக்குது, இங்கே இல்லை. புது லைசன்ஸ்காரர்கள் போகலாம், ஆனால் கவனமாக போகிறதுக்காக இதில் ஆக ஓவராகவும் போகல. அதுக்காண்டி இப்படி போட்டுக்கண்டு ஓடுறது இந்த கார். இங்கே கருத்த கோட்டில் வெள்ளை இது போட்டிருக்கிறது. இங்கே இனி 120 இந்த ரோட்டில் போகலாமண்டு போட்டிருக்கு. நாங்கள் இப்போ போய்க்கண்டிருக்கிறோம் பாருங்க. இஞ்சால பக்கம் இப்படி இருக்கண்டு அப்போதான் அங்கால பக்கம் காட்டினாங்க. இப்போ இஞ்சால பக்கம் பாருங்க எப்படி இருக்கண்டு.
இப்படியே நாங்கள் நேராக பார்த்து கண்டு போவோம். கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் பேர்ன் சட்டுக்கிட்ட வந்து கண்டிருக்கிறோம். மெயின் ரோட்டால் போகிறோம், உள் ரோட்டு சொல்லல, நாங்கள் மெயின் ரோட்டாலேயே போய்க்கண்டிருக்கிறோம். இப்படியே நாங்கள் போவோம். பாருங்க, சின்ன இதை பாலமாக இப்படி அந்த பாலத்துக்குள்ளால நாங்கள் போய்க்கண்டிருக்கிறோம். பாருங்க, கார் ஏற்றிக்கொண்டு போகுது, வாகனம், கம்யூன்கள் எல்லாமே போகுது. சிலது ஃபேக்ட்ரி போகுது, சிலது அவங்க டிப்போக்கு போய் கண்டிருக்கும். இப்படி இருக்குன்னு சொல்லி சிட்டிக்குள்ளே கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ பாருங்க, பேர்னுக்குள்ளே வந்துட்டோம். இப்படியே நாங்கள் போய்க்கணுங்க. மலையை பாருங்கள், சுத்த வர மலை தான். சுவிஸில் மலை ஊடி நடந்தான். நாலு பக்கம் 100ல் போகுது. இப்படியே பாருங்க, அவங்க போடுற இதுக்கு நாங்கள் போடுறது நல்ல. நான் சில பேர் அதை இதாண்டினா, சில பேர் ஓவர் ஸ்பீட்டில் போனால் அதுக்கான ஃபைன் பண்ணுவாங்க, அது இதாண்டோணும். இன்னும் ஆக ஓவர் ஸ்பீட்டில் போனால் அதுக்காக லைசன்ஸையும் பறித்து விடுவார்கள். ஏற்கனவே நான் என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்கிறது தான், அவையே கேட்டு நடக்கிறது நல்லது. சட்டம் என்று சொல்லிக்க இதுவும் ஒரு சட்டம்தான், அதையும் நாங்கள் கடைப்பிடிக்கலாம் என்று நினைக்கிறேன். இதிலும் ஒரு ரெஸ்டாரண்ட் போய் கண்டிருக்க பாருங்க, கிங்கன்னு சொல்லி பேக்கர் கிங்காக இருக்கும். பாருங்க, ரோட்டு ஒன்று சேர்றாண்டு இந்த லைட்டில் போட்டு காட்டுது 80ல். இப்படியே நாங்கள் போய் கண்டிருப்போம். இப்படியே பாருங்க, லைன் லைனாக தான் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வருது. ரெண்டு அங்கே பாருங்க திருத்தினம், ஆனபடியாக ரோட்டை ஒன்றோடு ஒன்றாக்கினோம். பாருங்க, பாலத்துக்கு அளவு கம்மியனும் போகுது, மேலுக்கும் போகுது, கீழுக்கும் வாகனம். இப்படியே நாங்கள் போய்க்கணுங்க, வேலை செய்யணும். மழை வெயில் குளிர் எல்லா டைம்லேயும் வேலை தான். ரோட்டு வேலை எப்பவும் இருக்கும். பேர்ன் தான் இதுவும்.
பிரிவுக்கு போகிற பாதை தான் திருத்தி கொண்டு இருக்கினோம். ஆனபடியாக எல்லாம் ஒரே பக்கம் போகுது. அப்படியே நாங்கள் பிரிவுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ பேர்னுக்குள்ளே கிட்டத்தட்ட வந்துட்டுள்ளோம் நாங்கள். பாருங்க, இது வானப்பன்ற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இது ஸ்டேஷன் தான். இது SBB CFF FFS என்று சொன்னால் அது பெரிய அதாவது ரயில்வே ஸ்டேஷன்.
பேர்ன் சிட்டியை தாண்டி போய்க்கண்டிருக்கிறோம். இதுவும் பேர்ன் அடி தான். நாங்கள் இப்படியே பிரிவுக்கு போய்க்கண்டிருக்கிறோம். பாருங்கள், இப்படியே நாங்கள் போவோம். இப்போ பாருங்கள், நேரம் 11:30 டைம், மத்தியானம். இவ்வளோ ரவிக்கருக்கு 80இல் போகுது. பாருங்கள், காரில் பிள்ளையார் படமும் கொழுவி வச்சுக்கிறோம். இப்போ பாருங்க, இதில் 100 ஆக்கிட்டு இப்போ இனி ரோட்டு ரெண்டாக பிரியுது. ஒன்று லவசாம் பக்கம் போகுது, ஒன்று ஃப்ரீவுக்கு விவேன்னு சொல்லி போகுது. நாங்கள் விவே ரூட் எடுத்து போகிறோம். ஃப்ரீவுக் விவே என்ற பக்கத்தால் நாங்கள் போய் கண்டிருக்கிறோம். இந்த தாண்டினது பிறகு ஃப்ரீவுக்காக வருது. இனி நாங்கள் இப்படியே போய் கண்டிருப்போம். ரெண்டு பக்கமும் பாருங்கள், மழை துளி காரில் இருக்குது. இப்படியே நாங்கள் போய் கண்டிருப்போம். நாங்கள் இப்போ பிரிவுக்குள்ளே பாருங்கள், இது பிரிவுக்கு பார்க்கிங் என்ற இந்த இடம். இப்படியே நாங்கள் போய் கண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஃப்ரீ ஒர்க் நோத்தான். நாங்கள் இப்படியே
இதுதான் கமரா ஓடைக்க.
இப்படியே நாங்கள் போய் கண்டிருப்போம் வீட்டை. பாருங்க, திரும்பவும் மழை பெய்யுது. பாருங்க, இதுலேயும் பெட்ரோல் டேங்க் கொண்டு போய் கண்டிருக்கு. எங்கே போது ஃப்ரீ ஒர்க்கு தான் போகும். இந்த ஃப்ரீ ஒர்க் வந்துட்டு பாருங்க, இது பாலத்துக்குள்ள தண்ணியை, அதாவது இது ஒரு ஏரி. இப்படியே நாங்கள் போவோம் நேராக. பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். ஒரு 10-12 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவோம். இதுதான் பிரிவுக்கு நோத்தான் எங்கன்ற சோத்திரன்னு சொல்லி நாங்கள் இந்த நீல இதால் இறங்குற பாதை வீட்டுக்கு. இப்படியே பாருங்க, இதில் 60இல் குறைஞ்சி போய்க்கண்டிருக்கிறோம். அப்படியே நேராக போக இனி நாங்கள் வீட்டை போயிடுவோம். இங்கால ஏற்கனவே பார்த்திருப்பீர்கள். இனி உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள்.